ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்புக்காக, உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபை பெரியது, உம்முடைய இரக்கம் மகா பெரியது தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ராஜா, நன்றி செலுத்துகிறோம். தாயின் கருவில் உருவாகிறதற்கு முன்னமே எங்களை நீர் அறிந்திருக்கிறீர். தாயின் கருவில் எங்களை காப்பாற்றி இருக்கிறீர். உள்ளங்கையில் எங்களை பொறித்து வைத்திருக்கிறீர். தாய் மறந்தாலும் நீர் எங்களை மறப்பதில்லை. மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. உம்முடைய வார்த்தையினாலே நாங்கள் பிழைக்கிறோம் ராஜா, ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறோம், பலப்படுகிறோம். உம்முடைய வார்த்தை எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காய் நன்றி. சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகிற சத்திய ஆவியானவரே, உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தையை அற்புதங்கள்னாலையும் அடையாளங்கள்னாலையும் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி ராஜா. என் சுயத்தை மறைத்து நீர் வெளிப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. தேவ அன்பை குறித்து நம்ம பார்க்க போறோம். கிறிஸ்தவ வாழ்க்கைய வெற்றிகரமா வாழ்றதற்கு இந்த அன்பு ரொம்ப முக்கியம். வெற்றிகரமான ஒரு கிறிஸ்தவ வாழ்வு வாழ்றதற்கு இந்த அன்பு ஒரு முக்கியமான ஒரு மூலக்கூறு. இந்த அன்பு மனித அன்பு கிடையாது, தேவ அன்பு. மனித அன்புல நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முயற்சிக்கிறதுனால தான் அது போராட்டம் நிறைந்ததா இருக்குது, சோர்வு வருது, அதுல தோற்று போய் விடுகிறோம், பலவீனப்படுத்துகிறது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கின்ற அன்பு மனித அன்பு அல்ல, அது தேவ அன்பு. தேவ அன்பு உணர்வுகளின் அடிப்படையில வருகிறது இல்லை, விருப்பத்தின் அடிப்படையில வருகிறது இல்லை, இது ஆவியிலிருந்து வருகிறது. இது தேவனுடைய இயல்பு.
இந்த தேவ அன்பு தேவனை அறிந்து கொள்வதினால் வருவது, விசுவாசத்தின் மூலம் வெளிப்படுவது. மறுபடி சொல்றேன், இந்த தேவ அன்பு அவரை அறிந்து கொள்வதினால் வருவது, விசுவாசத்தின் மூலம் வெளிப்படுத்துவது. இதை உணர முடியாது, இது அறிந்து கொள்வதினால் வெளிப்படுகிற ஒரு காரியம். நம்ம வாழ்க்கையையும் நம்முடைய சூழ்நிலையையும் மாற்றக்கூடிய தேவ வல்லமை நிறைந்த ஒரு ஆற்றலாக தேவ அன்பு காணப்படுகிறது. இந்த அன்போட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஏழு எட்டு.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
பிரியமானவர்களே, ஒருவரிலொருவர் அன்பாயிருக்க கடவோம், ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். இந்த அன்போட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. தேவனால் பிறந்த எவரும் அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான், ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு வசனம். ஏன் தேவ அன்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. இது உலகத்திலிருந்து அல்ல, உலக மனிதர்களிடத்திலிருந்து அல்ல. இந்த அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. தேவனால் பிறந்த எவரும் அவரை அறிந்திருக்கிறான். தேவனால் பிறந்த எவரும் இந்த அன்பு அறியலன்னு சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் தேவ வித்தினால் மாசு மறுவற்ற, அழியாமல் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கின்ற ஒரு அழியாத தேவ வித்தினால் மறுபடியும் நாம் பிறந்திருக்கிறோம். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க தேவனை அறிந்திருக்கிறீங்க. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து நம்ம தேவனால் மறுபடியும் பிறக்க வைக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த அன்பு நம்ம கிட்ட தான் இருக்குது. என்கிட்ட இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அவரை அறிந்திருக்கிறான், அன்பில்லாதவன் தேவனை அறியான். ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். இந்த அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆவியில் மறுபடியும் பிறந்த ஒவ்வொரு விசுவாசியும் இந்த அன்பை பெற்றிருக்கிறார். அவர் தேவனை அறிந்திருக்கிறார். அந்த அன்பு இல்லை என்றால் நம்ம தேவனை அறியலன்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த அன்பு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல என்ன சொல்லுகிறார் என்றால், வாசிக்கலாம். யோவான் பதிமூன்று முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கின்றேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கின்ற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்கள் என்றார். இந்த தேவ அன்போட இன்னொரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இதுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவது ஆலோசனை அல்ல, இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும். அதுவும் எப்படி அன்பா இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது எவ்விதம் அன்பு கூர்ந்தாரோ, நம்மேல் எப்படி அன்பு கூர்ந்தாரோ அதே போல நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்ற புதிதான கட்டளை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒருவரில் ஒருவர் அப்படிங்கிறது நமக்கு பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், நமக்கு நன்மை செய்கிறவர்கள், நமக்கு தீங்கு இழைக்கிறவர்கள், நமக்கு எதிராக இருப்பவர்கள், நம் சார்பில் நிற்கிறவர்கள், எல்லாரும் இதுல அடங்குவார்கள். அதுவும் எப்படி அன்பு செய்யணும் அப்படின்னா, கிறிஸ்து நம்மீது அன்பு கூர்ந்தது போல நாம ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்ற கட்டளையை அவரால் நாம் பெற்றிருக்கிறோம்.
நாம் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நாம் அவருடைய சீஷர்கள் என்று இந்த உலகம் அறிந்து கொள்ளும். நம்முடைய வெளிப்புற அடையாளத்தினால் அல்ல, நாம கிறிஸ்துவை போல ஒருவரில் ஒருவர் அன்பு கூறும்போது இந்த உலகம் நாம் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் என்று அறிந்து கொள்ளும். நாம் அவருக்காக சாட்சிகளாக நிற்போம். இதில் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அன்போட முக்கியத்துவம் இதுதான். அடுத்து அன்போட இயல்புகள். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்? எப்படி இயல்பை அது பெற்றிருக்கும்? அது மனித அன்பு போல் இல்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. மனித பலத்திற்கும் தேவ பலத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் உண்டோ அதே வித்தியாசம் மனித அன்பிற்கும் தேவ அன்பிற்கும் இடையே உண்டு. மனிதனுடைய எண்ணங்களை காட்டிலும் தேவனுடைய எண்ணங்கள் எவ்வளவு உயர்ந்தவைகளாக இருக்கிறதோ அதே போல மனித அன்பை காட்டிலும் தேவ அன்பு உயர்ந்தவைகளாக இருக்கிறது. இந்த அன்பு எப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அன்பு, தேவ அன்பு பொறுமையோடு, அதுவும் நீடிய பொறுமையோடு, அந்த பொறுமையோடு இருக்கும் பொழுது அது தயவாக இருக்குதாம். இரக்கத்தோடு அந்த அன்பு செயல்படுகிறது. பொறாமை இல்லாமல், பெருமை கொள்ளாமல், ஆணவமின்றி, ஒழுக்கத்தோடு, சுயநலமின்றி, எளிதில் கோபம் கொள்ளாமல், மற்றவர்களுடைய குற்றங்களை பார்க்காமல் இருக்கிறது. அன்பு தீங்கில் மகிழ்வது இல்லை, ஆனால் தெய்வ அன்பு சத்தியத்தில் மகிழ்கின்றது. அன்பு சகலத்தையும் தாங்குகிறது, சகலத்தையும் சகிக்கிறது, சகலத்தையும் நம்புகிறது. தேவ அன்பு எப்பொழுதும் பாதுகாக்கிறது. அன்பு ஒரு நாளும் ஒழியாது. இதுதான் தெய்வ அன்போட இயல்புகள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த வசனங்கள் தேவ அன்போட இயல்புகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது தேவனுக்கு மாத்திரம்தான் இந்த இயல்பு அப்படி இல்லை, அவரால் பிறந்த எவனும் இந்த அன்பை பெற்றிருக்கிறார். அன்புள்ள எவரும் தேவனை அறிந்திருக்கிறார், அன்பில்லாதவர் தேவனை அறியவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. இந்த இயல்புகள் ஒவ்வொரு விசுவாசியோட வாழ்க்கையிலையும் வெளிப்பட தேவன் விரும்புகிறார். இந்த அன்பு தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு அது இல்லையே என்று நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நமக்கு அது வரலையே, அந்த அன்பை காண்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னால முடியல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போக வேண்டாம். இந்த அன்பு தேவனால் நம்முடைய புதிய ஆவியில் பரிசுத்த ஆவியின் மூலமாக ஊற்றப்பட்டிருக்கிறது. இந்த அன்போட வல்லமை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அன்பு வெறும் வார்த்தைகள்னால சொல்கிறது இல்லை. மனிதர்கள் வேண்டுமானால் வார்த்தைகள்ல சொல்றத நம்பலாம். ஆனா தேவன் இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். இந்த அன்பு செயல்களில் வெளிப்பட வேண்டும். தேவ அன்பு வெறும் வார்த்தைகளினால் அல்ல, செயல்களில் வெளிப்பட வேண்டும். அன்பின் செயல்கள் அது வெளிப்பட வேண்டும். இந்த தேவ அன்பு நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையையும் சூழ்நிலையையும் மாற்றக்கூடிய ஆற்றல் நிறைந்த தேவ வல்லமையாக செயல்படுகிறது. ஒரு ஆற்றல் மிகுந்த சக்தியாக அது செயல்படுகிறது. எவ்வளோ பெரிய ஒரு கடினமான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, இக்கட்டான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எல்லோருமே எதிராக இருந்தாலும் சரி, இந்த தேவ அன்பு அந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை நமக்கு கொடுக்கிறது. இந்த தேவ அன்புல நீங்க செயல்படும் போது முதல் விடுதலைய நீங்க உங்களுக்குள்ள பார்ப்பீர்கள். சமாதானத்தையும் விடுதலையையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். பிரச்சனைகளுக்கு மத்தியில சமாதானத்தோடு உங்களால இருக்க முடியும். தேவ சுகத்தோடு உங்களால வாழ முடியும். உங்களை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் மாறுவதை நீங்க பாப்பீங்க. உங்களோட ஜெபத்திற்கு ஏற்படும் தடைகள் நீங்கிறத பார்க்க முடியும். இதெல்லாம் இந்த தேவ அன்புல நீங்க செயல்படும் போது இந்த மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். இந்த தேவ அன்பு எப்பேற்பட்ட தடைகளையும் உடைக்கக்கூடிய தேவ வல்லமை நிறைந்த ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவர் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் நீ மறு கன்னத்தை நீ திருப்பி காட்டு. நம்ம அநேகருக்கு இது கடினமான ஒன்றாக தெரியும். அவர் தேவகுமாரன், அதனால் அதை அவர் செய்தார் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கலாம். அவர் தேவகுமாரன் தான், ஆனா இந்த செயலை அவர் மாம்சத்தில் இருக்கும்போது செய்தார். உங்களை போல என்னை போல மாம்சத்தில் அவர் இருக்கும் பொழுதுதான் இதை காண்பித்தார். ஒருவர் ஒரு கன்னத்தில் அறையும் போது மறு கன்னத்தை காண்பிப்பது அப்படிங்கிறது நம்ம தோற்று போறதுக்காக இல்லை, நம்ம இழந்து போறதுக்காக இல்லை.
நம்ம பலவீனமானவர்கள் என்பதற்காக இல்லை, தேவனை நம் சார்பில் செயல்பட இடம் கொடுக்கின்ற ஒரு செயல். அந்த சூழ்நிலைகளுக்குள் தேவனை செயல்பட இடம் கொடுக்கின்ற ஒரு வழி. நம்முடைய போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, நம்முடைய போர் ஆவிகளுக்கிடையேயான போர். திருடனை எதிர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இந்த தேவ அன்பு. இன்னொரு கன்னத்தை நீங்க காண்பிக்கும் போது திருடன் ஓடி போகிறத உங்களால பார்க்க முடியும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அந்த திருடனை எதிர்க்கின்ற ஒரு மிகப்பெரிய வழி தேவ அன்பில் நாம் செயல்படும் போது. இந்த அன்பு உங்களுக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ரட்சிப்பை பெற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த அன்பு உங்க புதிய ஆவியில ஊற்றப்பட்டிருக்கிறது என்று ரோமர் ஐந்து ஐந்துல சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
பரிசுத்த ஆவியின் மூலம் தேவ அன்பு நம் உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விசுவாசியும் தேவ அன்பை கொண்டு மற்றவர்களை மன்னிக்க, நேசிக்க, அவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஆற்றல் ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் இருக்கிறது. இந்த தேவ அன்பை அறிந்து கொண்டு அதுல செயல்படும் பொழுது ஒவ்வொரு விசுவாசியும் உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையும் வெற்றியை பார்க்க முடியும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் மூலமாக உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தேவ அன்பு விசுவாசத்தை செயல்படுத்தும் இடமாக இருக்கிறது. சிலுவையில மிகப்பெரிய மீட்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சின்ன மீட்பெல்லாம் இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பகுதிகளுக்குமான மீட்பும் விடுதலையும் வாழ்வும் அந்த ரட்சிப்பில் இருக்கிறது. ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொண்ட அடுத்த வினாடியே நித்திய ஜீவன் நமக்குள் வந்துவிடுகிறது. அவரை அறிகிற அறிவினால் அந்த நித்திய ஜீவனை இந்த உலகத்திலேயே எந்த அளவுக்கு தேவனையும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த ஜீவன் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு பகுதிகள்லையும் இந்த ஜீவனை நீங்க பார்க்க முடியும். இந்த ஜீவன் அப்படிங்கிறது தேவனுடைய ஜீவன், தேவனுடைய வாழ்வு, பரிபூரணமான வாழ்வு. உங்களுடைய பலவீனத்துல தேவ சுகம், உங்க பிரச்சனைகள்ல அதை மேற்கொள்ளுகின்ற தேவனுடைய பலம், உங்க பலவீனத்துல அவருடைய பலம், உங்க பிரச்சனைகளுக்கு மத்தியில, உங்க பொருளாதார பிரச்சனைக்கு மத்தியில அவருடைய ஆசிர்வாதம், தேவனுடைய சமாதானம், உங்க பயத்திற்கு மத்தியில அவருடைய அன்பு, உங்க சந்தேகத்திற்கு மத்தியில அவருடைய விசுவாசம், உங்க கவலைக்கு மத்தியில அவருடைய ஆறுதல், உங்களுடைய சோர்வுக்கு மத்தியில அவருடைய பலத்தை பெற்றுக்கொள்றது, இது எல்லாமே அந்த ரட்சிப்புல இருக்கு. இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசத்தையும் அவரே அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த விசுவாசம் எப்படி செயல்படும் அப்படின்னு சொன்னா, இந்த தேவ அன்புல நீங்க செயல்பட செயல்பட இந்த விசுவாசம் பெருக ஆரம்பிக்கும். இந்த விசுவாசம் பலப்பட ஆரம்பிக்கும். அநேக விசுவாசிகளுடைய ஜெபத்திற்கு மன்னியாமை, கசப்பு, வைராக்கியம், விரோதம், பொறாமை அதுதான் தடையா இருக்குதே தவிர தேவன் உங்களுக்கு தராமல் இல்லை. நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே, ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மிகப்பெரிய மீட்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாம் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய ஜெபத்திற்கு தேவனுடைய செவிகள் திறந்தவைகளாய் இருக்கிறது. அவருடைய கரம் குறுகி போகவில்லை. உங்களை விடுவிக்க கூடாத படிக்கு அவர் பலன் இல்லாதவர் அல்ல. விருப்பம் உள்ளவராக அவர் காத்து கொண்டிருக்கிறார். எந்த இடத்துல நமக்கு கசப்பு, வைராக்கியம், விரோதம், பொறாமை எல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்முடைய ஜெபத்திற்கு ஒரு தடையை உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள். திருடன் உங்க வாழ்க்கையில திருட வரக்கூடிய வழிமுறைகள் அதெல்லாம் வாசலை அவனுக்கு திறந்து வைக்கிறது. இந்த தேவ அன்புல நீங்க செயல்படும் போது அந்த தடைகள் நீங்கும், அந்த கிருபை வெளிப்பட ஆரம்பிக்கும். எப்பேற்பட்ட சவால்களையும் மேற்கொள்ளக்கூடிய தேவ அன்பு. நம்ம நினைக்கிறோம், இந்த சவால்கள், இந்த பிரச்சனைகள், இந்த சூழ்நிலைகள்ல என்னை மேற்கொள்றதுக்கு பலம் இல்லையே, தேவன் என்னை மேற்கொள்ள வைக்கணும், எனக்கு அதுல ஒரு வழியை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவரை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே சிலுவையில் ஒரு வழி உண்டாக்கப்பட்டு விட்டது. தேவனிடத்தில் செல்லக்கூடிய ஒரு வழியை இயேசு கிறிஸ்து தனது மாம்சமாகிய திரை கிழிக்கப்பட்டதன் மூலம் அவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஏற்ற சமயத்துல எந்த காரியத்துல உங்களுக்கு இரக்கம் வேண்டுமோ, தயவு வேண்டுமோ, கிருபை வேண்டுமோ, அதை தைரியமாய் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழி அங்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்வு உங்களுக்குள் தான் இருக்கிறது. உங்க சூழ்நிலைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய வாழ்வு உங்களுக்குள் இருக்கிறது. நிறைய உதாரணங்களை என்னால சொல்ல முடியும், வேதத்திலிருந்தும் சொல்ல முடியும், ஊழியத்தின் பாதையில நான் பார்க்கின்ற சாட்சிகளையும் நான் சொல்ல முடியும். உங்களுடைய பொருளாதார பிரச்சனையில நீங்க நின்று கொண்டிருந்தால் கூட இந்த தேவ அன்பில் நீங்கள் நிற்கும் பொழுது பொருளாதார பிரச்சனையிலிருந்து நீங்க வெளி வர முடியும். எந்த மனிதர் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, இந்த தெய்வ அன்பில் நீங்க செயல்படும் போது காரியம் மாறுதலாய் முடிறத பார்க்க முடியும்.
அந்த நபர் உங்கள் சார்பாக மாறுவதை பார்க்க முடியும். இல்லை என்றால் தேவன் அதில் வழி உண்டு பண்ணுவதை உங்களால பார்க்க முடியும். ஒரு பலவீனத்துல நீங்க நின்று கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த தேவ அன்பு சுகத்தை உங்களிடத்தில் வெளிப்படுறத பார்க்க முடியும். உங்களை சுற்றி இருக்கின்ற, உங்கள் கூட இருக்கின்ற மனிதர்கள் சண்டை போட்டு சமாதானம் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த தேவ அன்பில் செயல்பட செயல்பட உங்களை சுற்றிலும் சமாதானம் உருவாகிறத பார்க்க முடியும். நமக்கெல்லாம் ஒரு பெயர் இருக்கு, பீஸ் மேக்கர், சமாதானத்தை உருவாக்குகிறவர்கள். அந்த வல்லமை நிறைந்த ஒரு இயல்பு தான் இந்த தேவ அன்பு. எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலைகள்லையும் நீங்க சொல்லலாம், நமக்கு பிடித்தமானவர்களை நம்மளால மன்னிக்க முடியும். நமக்கு தீங்கு செய்கிறவங்க, அநியாயம் செய்கிறவங்க, வேண்டுமென்றே விரோதமாக செயல்படுகிறவர்கள், துரோகம் செய்தவங்களை எப்படி மன்னிக்கிறது, எப்படி அவங்கள அன்பு செய்யறது? இது எளிதான காரியம் என்று வேதமும் சொல்லவில்லை, நானும் சொல்லவில்லை. இது ஒரு கடினமான காரியம்தான். அதுவும் நம்முடைய பலத்துல முடியவே முடியாது. கஷ்டப்பட்டு இதை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை, தேவனும் அப்படி சொல்லலை. நம்மால் செய்ய முடியாத ஒன்றை சொல்வதற்கு அவர் அநீதியுள்ளவர் அல்ல. சிலுவையில் தன்னை அறைந்தவர்களையும் பிதாவே இவர்களுக்கு இதை மன்னியும் என்று சொன்ன அதே அன்பு, நம்ம பலனற்றவர்களாய் இருக்கும்போது, அவருக்கு எதிரியாய் இருக்கும்போது நம்மை தேடி வந்து நம்மை மீட்டெடுத்த அதே அன்பு, அதே அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த இக்கட்டான சமயங்கள்ல, பிரச்சனைகளுக்கு மத்தியில நம்ம ஆவியானவரை சார்ந்து கொள்ளும் போது நீங்க தேவ அன்பை சார்ந்து கொள்றீங்க. அவரை சார்ந்து கொண்டு அவருடைய பலத்தை பற்றி பிடித்து கொள்ளும் போது அவருடைய பலத்தை கொண்டு, அவருடைய அன்பை கொண்டு உங்களால மன்னிக்க முடியும், உங்களால நேசிக்க முடியும். அந்த பிரச்சனைகள்ல தேவனுடைய வல்லமை வெளிப்படுறத பார்க்க முடியும். ஏன்னா விசுவாசம் அன்பினால் செயல்படுகிறது. அதை செயல்படுத்தக்கூடிய உந்து சக்தி அன்புதான். இந்த அன்பை ஒரு தியாலஜி கிடையாது, நம்ம வாய் வார்த்தைகள்ல சொல்றது இல்லை. தேவனுடைய ராஜ்யம் வார்த்தையினால் அல்ல, தேவனுடைய பலத்தினால் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில நம்ம செயல்படுத்த வேண்டிய ஒரு காரியம்.
நம்முடைய வாழ்வின் முறையாக இந்த அன்பு மாற வேண்டும். அப்படிதான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். இந்த அன்புல எப்படி நம்ம பெருக முடியும் அப்படின்னு சொன்னா, இது ஆரம்பத்துல பார்த்த மாதிரி இது உணர்வுகளின் அடிப்படையில வர்றது இல்லை. இது இயல்பாகவே எனக்கு இந்த விருப்பம் வராது. இந்த அன்பு என்கிட்ட இருக்கிறதற்கான அந்த அறிகுறிகள் தெரியாது. சூழ்நிலையில நமக்கு எதிராக மனிதர்கள் வரும்போது அன்பு செய்ய தோன்றாது, மன்னிக்க தோன்றாது. இது இயல்பு தான். ஏன்னா நம்முடைய சரீரத்துக்கு அந்த இயல்பு கிடையாது. நம்முடைய சிந்தனைகளுக்கும் அந்த உணர்வு தெரியாது. ஏன்னா இது உணர்வுகளால் அறியப்பட முடியாத ஒரு அன்பு, ஆவிக்குரிய இயல்பை கொண்டது. ஆவியில் இது இருக்கிறது. உங்க உணர்வுகளால் அதை தொட முடியாது. அப்போ நம்ம இதுல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை, அன்பை குறித்து அவர் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார், தேவனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வசனங்களை எடுத்து தியானிக்கிறதன் மூலம் உங்களுடைய சிந்தனைகள் மறுரூபமாக ஆரம்பிக்கும். கசப்பு நிறைந்த உங்க சிந்தனைகள், காயம் நிறைந்த உங்களுடைய சிந்தனைகள், வைராக்கியம், பொறாமை நிறைந்த சிந்தனைகள் அவருடைய வார்த்தையின் மூலம் ஆவியானவர் மாற்ற ஆரம்பிப்பார். உங்க சிந்தனைகள் மறுரூபமாக மறுரூபமாக உங்க செயல்கள் மாற ஆரம்பிக்கும். உங்க செயல்கள் மாற மாற உங்களுடைய சூழ்நிலைகளும் வாழ்வும் மாற ஆரம்பிக்கும். நம்மளை எதிர்த்து வருகிற மனிதர்களுக்காக அடுத்து ஜெபிக்கிறது. அவர்கள் அந்த அன்பை, அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பிரகாசமுள்ள மனக்கண்கள், அவங்கள ஆசீர்வதித்து அவங்கள மன்னிச்சு அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறது. அடுத்து இந்த அன்பை செயல்ல காண்பிக்கிறது. பெரிய செயலோ சின்ன செயலோ, நல்ல செயல்களை, மற்றவங்களுக்கு நன்மை கொடுக்கிற செயலை, அன்பின் செயல்களை வெளிப்படுத்துறது. நம்முடைய வார்த்தைகளின் மூலமும் செயல்களின் மூலமும் வெளிப்படுத்துறது. முதல்ல நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களிடம் கடுமையான வார்த்தைகளா இல்லாம, அவங்கள காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளா இல்லாம, அவங்கள கட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகளை பேசுறது. நாம எப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க விரும்புகிறோமோ, மற்றவர்கள் நம்மிடம் எப்படி பேச வேண்டும் என்று விரும்புகிறோமோ, அதே வார்த்தைகளை நாமும் மற்றவர்களிடம் கொடுப்பது. அன்பு நிறைந்த, இரக்கம் நிறைந்த வார்த்தைகளை பேசுவது. ஒரு இடத்துல கசப்பு, விரோதம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அதை மன்னிக்க தீர்மானம் எடுக்கிறது. இதெல்லாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில இந்த அன்பை வெளிப்படுத்த நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள். இது ஒரு பயிற்சி தான். இதை செய்ய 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 அந்த அன்பு பெருகுகிறத, வெளிப்படுறத உங்களால பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவ அன்பை குறித்து நம்ம பார்த்தோம். அதோட இயல்புகள், அதோட முக்கியத்துவம், அதை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். வருகின்ற பகுதிகளில் அந்த இயல்புகளை குறித்து நம்ம விரிவா பார்க்கலாம், ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, உம்முடைய அன்பை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரப்பா. எங்களை நீர் எப்படி படைத்திருக்கிறீர், நாங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எங்களுடைய சூழ்நிலைகள்ல நாங்க எந்த இடத்துல மாற வேண்டும், எங்களுடைய ஜெபத்திற்கான தடைகள் எதில் இருக்கிறது, சத்தியத்தின் மூலம் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் மாற வேண்டிய இடங்களை சுட்டி காண்பித்திருக்கிறீர். எங்களுக்கு எதிராக வருபவர்களை மன்னிக்க இன்று நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம். உம்முடைய அன்பை குறித்து அறிந்து கொள்ள நாங்கள் தீர்மானம் எடுக்கிறோம், முழுமையாக அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். அவங்க எந்தெந்த இடத்துல தீர்மானம் எடுக்கிறார்களோ அதுல அவங்க செயல்பட நீங்க கிருபை பாராட்டுறதற்காக நன்றி ராஜா. இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.